தாராபுரம் மகாராணி கலை அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரில் செயல்பட்டு வரும் மகாராணி தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி கல்லூரி வளாகம் முழுவதும் விழா கோலம் பூண்டது. மாணவிகள் கோதுமை, அரிசி உள்ளிட்ட நவதானியங்கள், வண்ண வண்ண பூக்கள் உள்ளிட்டவற்றை கொண்டு அழகிய அலங்காரம் செய்தனர். மேலும் அரிசி மாவில் வண்ண கோலங்கள் இட்டு கல்லூரி வளாகத்தை கண்கவர் வகையில் மாற்றினர். விழாவில் பங்கேற்ற அனைத்து மாணவிகளும் தமிழகத்தின் பாரம்பரிய உடையான சேலை அணிந்து கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரும் ஒன்றிணைந்து புத்தம் புதிய மண்பானையில் பொங்கல் வைத்து கரும்பு வைத்து வழிபாடு செய்து பொங்கல் திருநாளை பாரம்பரியமான முறையில் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் மாணவிகள் அனைவரும் ஒன்றாக கூடி கும்மியாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். மேலும் தமிழ் திரைப்படங்களில் இடம்பெற்ற பல்வேறு பாடல்களுக்கு இசைக்கு ஏற்ப உற்சாகமாக நடனமாடினர். விழாவின் ஒரு பகுதியாக ரேக்ளா மாட்டு வண்டி கட்டப்பட்டு அதனை ஓடவிட்டு மாணவிகள் ரசித்தனர். இது விழாவுக்கு மேலும் சிறப்பு சேர்த்தது. தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகளான கயிறு இழுத்தல், பானை உடைத்தல், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சி மாணவிகளிடையே தமிழர் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை எடுத்து செல்லும் வகையில் அமைந்தது.